வணக்கம் உறவுகளே, நான் உங்க பாரம்பரிய மீனவ பெண் பேசுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயன்படும் நான் நம்புறேன். அதனால முழுசா பாருங்க. அப்பா, இந்த நிறைய வீடியோல வந்துட்டு யூடியூப் வீடியோல வந்து பற்ற கருவாடு, புளி கருவாடுன்னு சொல்றாங்கல்ல, நான் கருவாடு தான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த பற்ற கருவாடு புளி கருவாடுனா என்னதுப்பா?
பற்ற கருவாடுன்னு இப்ப புதுசா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்க வந்து எங்க தாத்தா காலத்துல இருந்து கருவாட்டு வியாபாரம் பார்க்கோம். பற்ற கருவாடுன்னு சொல்லி இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. இப்ப புதுசா அது ஒரு பேர் வச்சு விட்டுட்டாங்க, யார் வச்சாங்கன்னு தெரியாது. ஆனா புளிக்கருவாடுங்கிறது ராமேஸ்வரத்துல புளிக்கருவாடு, வஞ்சரம் கருவாடு, கட்டா கருவாடு, பாறை கருவாடு எல்லாமே பதப்படுத்துவாங்க. அது ஐஸ் வைக்காத மீனை கிழிச்சு உப்பு வச்சு குழியில பதிச்சு வச்சா அது வந்து குழிக்கருவாடு. அது வாசமா இருக்கும். அந்த கருவாடை வெட்டினாலே ரெட்டிஸா இருக்கும் கருவாடு. ஐஸ் வைக்கிற எந்த க மீனையும் கிழிச்சு உப்பு வச்சு மஞ்சள் அள்ளி போட்டு குழிக்குள்ள வச்சாலும் அது குழிக்கருவாடு ஆகாது. அது நார்மலா நம்ம பாக்ஸ்லயே வச்சுக்கலாம். இந்த இப்ப நாங்க அதே மீனை வந்து வஞ்சரம் மீனை வந்து நாங்க கருவாடை ஆக்கி வச்சுக்கிட்டு இருக்கோம். அதை பாக்ஸ்ல தான் வைக்கோம். இதுக்கு மஞ்சளோ எதுவும் போட வேண்டிய அவசியமே கிடையாது. சும்மா உப்பு போட்டு பாக்ஸ்ல வச்சா போதும். மூணு நாலு நாள்ல வந்து கருவாடை ஆயிரும். அஞ்சாவது நாள் கருவாடு சேல்ஸ் பண்ணலாம். இப்ப இந்த கருவாடை எங்கள்கிட்ட நிறைய பேர் ஆர்டர் போட்டிருக்காங்க. நாங்க ஹைதராபாத்து, கோயம்புத்தூர், திருநெல்வேலின்னு சொல்லி அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
அப்பா, இப்ப எனக்கு பற்ற கருவாடு புளி கருவாடுனா என்னன்னு புரிஞ்சிருச்சு. நம்ம கடையில நீங்க எப்படிப்பட்ட கருவாடு வந்து விற்பனை பண்றீங்க?
நம்ம கடையில ராமேஸ்வரம் புளி கருவாடும் இருக்கும், நாங்க தயார் பண்ற வஞ்சரம் கருவாடும் இருக்கும், நாங்க தயார் பண்ற வெளமீன் கருவாடு இருக்கும், பாறை கருவாடு இருக்கும், கோவா நெத்திலி பெரிய நெத்திலி கருவாடும் இருக்கும், மத்தி கருவாடு இருக்கும். எல்லா கருவாடுமே நம்ம கடையில இருக்கும். பால் சுறா கருவாடு இருக்கு நம்ம கடையில. என்ன கருவாடு வேணும்னாலும் நம்ம கடையில வந்து இருக்கு, கேட்கலாம். ஆனா இப்போதைக்கு ராமேஸ்வரம் புளி கருவாடு வந்து ராமேஸ்வரத்திலே டிமாண்டு அங்கேயே இல்லை. அது வந்துச்சுன்னா எங்க கடையிலயும் வந்து வந்துடும். ரெகுலரா எங்களுக்கு அங்க இருந்தே வியாபாரி வந்து எங்க கடைக்கு வந்து அனுப்பிடுவாங்க. எவ்வளவு நாளும் நம்ம கடைக்கு வந்துடும். இப்ப அங்கேயே டிமாண்டு. அதனால இந்த டைம்ல மட்டும் எங்க கடையில வந்து ராமேஸ்வரம் புளிக்கருவாடு கிடையாது, ஒரிஜினல் புளிக்கருவாடு கிடையாது.
அப்பா, இப்ப நம்ம கஸ்டமர்ஸ் போன் பண்ணி ஆர்டர் பண்றாங்களா கருவாடு வேணும்னு, அவங்களுக்கு நீங்க எப்படி அனுப்பிச்சு வைக்கிறீங்க?
இப்போ தமிழ்நாடு தமிழ்நாடுக்குள்ளன்னா ஒரே நாள்ல வந்து இந்த பார்சல் வந்து வந்துடும். இன்னைக்கு நாங்க அனுப்பினோம்னா நாளைக்கு அவங்க கையில போய் இது கிடைச்சிரும் இந்த பார்சல். நாங்க இப்ப வந்து கோயம்புத்தூர், திருநெல்வேலி அனுப்புறோம். இதே இது ஹைதராபாத்துக்கு நாங்க ஒண்ணு அனுப்புறோம். அது வந்து மூணு நாள் ஆயிரும். தமிழ்நாட்டுக்குள்ளன்னா ஒரே நாள்ல வந்து அவங்க கையில போய் கிடைச்சிரும்.
சின்ன பிள்ளையில இருந்தே நாங்க இந்த மாதிரி கருவாடு தான் சாப்பிட்டு வளர்ந்தோம். இந்த மாதிரி தரமான கருவாடு வேணுங்கிறவங்க நீங்க மேல இருக்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா கொரியர் மூலியமா நாங்க உங்களுக்கு போட்டு விட்டுருவோம். இது மட்டும் இல்லாம தர தரமான மீன் வகைகள் எல்லாமே இருக்கு. அதனால தேவைப்படுறவங்க மறக்காம கான்டாக்ட் நம்பருக்கு போன் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
நான் உங்கள் பாரம்பரிய மீனவன். நன்றி, வணக்கம்.